உங்களுடைய ஒரு விஷயம் இருக்கு என்னோட ஏரியா அதே மாதிரி உங்க திருச்சி மாவட்டத்தில் உள்ள உங்க ஸ்கூல்ல தொடர்ந்து ஒரு ஆசிரியர் மாணவிக்கு பாலியல் தொலை கொடுத்து வந்து புகார் அளிக்கப்பட்டு உங்க கண்பார் பல முறை பாரதிய ஜனதா கட்சி மூலமாக பல முறை கொண்டு வரப்பட்டது ஆனா நீங்க கண்டு கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்ல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து பொய்யான ஒரு என் சி சி கேம்ப் போலியான ஒரு என் சி கேம்ப் நடத்தி பல மாணவிகளை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்காரு அதுக்கு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கலாம் கல்வித்துறை அமைச்சர் முறையில ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கலாம் நடவடிக்கை

இருநூறு போலீஸ்களால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார் இதுக்கு யார் காரணம் உங்களுக்கு தெரியும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாம்பரி நான் ஒரு அமைச்சர் ஏன் ஏரியாலே வந்து இப்போ என்னோட ஆசையை மிரட்டிட்டு போயிருவியா அப்படின்னு சொல்லி தான் ஒரு அமைச்சருங்க ஒரு கெத்த காமிச்சிருக்காரு மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாம்பரி அவர்களே அமைச்சருங்கிற உங்கள் பதவியோட கெத்தை காணிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது எவ்வளோ விஷயம் இருக்குது அதெல்லாம் விட்டுவிட்டு இன்னொரு பத்து பஞ்சு கொலை பண்ண மாதிரி மகாவிஷ்ணுங்கிற நம்பரை கை செஞ்சு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க பத்து பைந்து கொலைப்பணம் கூட கூட வச்சுட்டு சுற்றிவிங்க போல ஆனால் இவர் என்ன பாவம் பண்ணார் ஏதோ போயிட்டு பிள்ளைங்களுக்கு போயிட்டுப்பா நல்லது எடுத்து தெரிஞ்சுங்க கடவுள் பக்தியை வச்சுக்கோங்க இப்போ இப்போ மறுபிறவி நான் இது அது நல்லது கெட்டது நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சால் கெட்ட நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் நல்ல விஷயங்கள எடுத்து சொல்லியிருக்காங்க கொஞ்சம் டிசிப்ளின் வரட்டும் சொல்லி இப்போ குழந்தைங்கள்ட்ட எடுத்து சொல்லியிருக்காரு இவ்வளோதான் அவர் பெரிய பாவம் ஒன்றும் வேற எதுவும் தப்பு பண்ணல இதுக்கு இப்போ அரசு பண்ணி கொண்டாந்து உட்கார வச்சிருக்கீங்க இது இப்போ காவல்துறை இல்லை நீங்கள் அமைச்சராவது இல்லை கோர்ட் என்னென்னு சொல்லி பார்த்து முடிவு பண்ணி ஒரு முடிவு குறட்டும் என்னன்னு எங்களுடைய என்ன கேள்வி அப்படின்னா ஒரு பாவம் மரியாதை இந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள தலைமை ஆசிரியை எதுக்காக பணியிட மாற்றம் உடனடியாக செய்ய வேண்டும் என்ன காரணம் அவரையே நீங்கள் அவங்களே நீங்கள் பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்ன ஆசிரியர்கள்லாம் உங்களுக்கு அவ்வளோ இலக்கிறாமல் போச்சா அவ்வளோ சீப்பாக போச்சா உங்களுக்கு உங்களுடைய அமைச்சருங்கிற ஒரு கெத்த கம்புறதுக்கு இன்னும் எவ்வளோ விஷயம் இருக்குது எவ்வளோ எவ்வளோ ஒரு கர்வமாக சொன்னீங்க என்னோட ஏரியா அப்படின்னு என்னோட ஏரியாவில் ஆசிரியர் அதே மாதிரி உங்கள் ஏரியாவில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள உங்கள் ஏரியாவில் டிஎல்சிங்கிற ஒரு ஸ்கூலில் தொடர்ந்து ஒரு ஒரு ஆசிரியர் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்து புகார் அளிக்கப்பட்டு உங்க கண் பார்வைக்கு பல முறை பாரதிய ஜனதா கட்சி மூலமாக பல முறை உங்க கண் பார்வை கொண்டு வரப்பட்டது ஆனா நீங்க கடைசி வரைக்கும் கண்டு கண்டு கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துல உள்ள பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியரை பள்ளிக்கூட மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து அடி அடி அடிக்கிறாங்க அதை நீங்க ஒரு ஒரு அமைச்சர் கல்வித்துறை அமைச்சருங்கிற முறையில் இதனால அப்படி நடந்துன்னு சொல்லி நீங்க அதையும் கண்டுக்கல ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி நியூஸ்ல பார்த்தேன் இந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து பொய்யான ஒரு ஒரு என்சிசி கேம்ப் போலியான ஒரு என்சிசி கேம்ப் நடத்தி பல மாணவிகளை வந்து பலாத்காரம் பண்ணிருக்காரு அதுக்கு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கலாம் உங்களுடைய நீங்க ஒரு கல்வித்துறை ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கலாம் அப்போ ஒண்ணு நடவடிக்கை எடுக்கல இது மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு மாணவ மாணவிகளுக்கு தேவையான பிரச்சனைகளை படிப்புக்கு தேவையான பிரச்சனை எவ்வளோ இருக்குங்க எவ்வளோ தேவைகள் இருக்கு அதை நிவர்த்தி பண்ணி கொடுங்க ஒரு அமைச்சருங்கிற முறையில் அதே மாதிரி நீங்க கொண்டு எத்தனை தடவை சொல்லியிருக்கீங்க மேடைக்கு மேடம் இலவசமாக காலி கொண்டு வந்திருக்கோம் அது அது முறையாக வந்து சேரது இல்லை அதில் பல குளறுபடி பல ஊழல் அதை முறைப்படுத்துங்க உங்கள் அமைச்சருங்கிற பதவியை கெத்து காமிச்சு அதை முறைப்படுத்துங்க இதெல்லாம் விட்டு விட்டு ஏ ஏரியாவில் உள்ள ஆசிரியரை நீ மிராடி போய்விடுவான்னு சொல்லிட்டு அதை அதில் உங்கள் கெத்தை காமிச்சிருக்கீங்க பாருங்க போயிட்டு ஒரு இரநூறு போலீஸ் அனுப்பிச்சுட்டு அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து உட்காரங்க என்னது எங்களுக்கு எங்களுடைய கருத்து இந்த காணொலி வாயிலாக எங்களுடைய கருத்து ஒரே கருத்து தான் உடனடியாக தலைமை ஆசிரியை பணியிட மாற்றம் செய்ததை ரத்து செய்து மீண்டும் அதே பள்ளிக்கூடத்தில் உங்கள் தலைமை ஆசிரியைய நீங்கள் பொறுப்பை பதவி நியமனம் செய்ய வேண்டும் இல்லை என்றால் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையினரான சார்பாக மாபெரும் கண்டனங்கள் எழுப்பப்படும் ஆசிரியருக்கு துணையாக நின்று நாங்கள் அதற்கு போராட்டம் நடத்த தயாராக உள்ளோம் அதே மாதிரி இந்த காணொலி வாயிலாக மாண்புமிகு முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு எனது பணிவான ஒரு வேண்டுகோள் இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முறையான ஒரு நல்ல ஒரு கல்வித்துறை அமைச்சர் இல்லை உடனடியாக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமலி அவர்களே ராஜினாமா செய்ய சொல்லுங்கள் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரமே அவர் தான் அவர் இருந்தே இந்த ஸ்கூல்ல இந்த ஸ்கூலில் எப்படி முறையாக நடக்குதா இதை யார் வரா எதனால இந்த எல்லாம் வருது என்ன இதுன்னு சொல்லி அவர் முறைப்படுத்தி இருக்கணும் அதெல்லாம் விட்டு விட்டு சம்மந்தம் ஒரு சின்ன பிரச்சனை இதை போயிட்டு ஒரு பெருசாக பண்ணிருக்காரு எனவே உங்கள் கல்வித்துறை அமைச்சரை உடனடியாக ராஜினாமா செஞ்சு செய்ய செய்ய வச்சுட்டு எங்களுக்கு ஒரு நல்ல கல்வித்துறை அமைச்சரை நீங்கள் நியமனம் பண்ண கொடுங்க நன்றி வணக்கம் ஜெயந்த்